Radhe Krishna. பகவானுடைய செயல்கள் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு காரணம் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். தனக்குன்னு எந்த காரணத்தையும் வச்சு கிருஷ்ண பகவான் செயல்படவே மாட்டாங்க. ஆனா ஒரே ஒரு ஆச்சரியம், பூமி தேவியின் மீது தனியான ஒரு அளவற்ற அன்பை வைத்திருக்கின்றார். ஏன் பூமி தேவியின் மீது இவ்வளவு பிரியம் பகவானுக்கு? பூமி தேவி மேல அதிகமான அன்பை வச்சா ஸ்ரீதேவி தாயார் கோவப்பட மாட்டாங்களா என்ன? இது பற்றி நம்மளும் தெரிஞ்சுக்கணும் தானே. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் நம்ம சுமா கிறிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பூமியை படைத்தது பகவானாக இருந்தாலும் பூமியை காப்பதற்காக பூமி தேவி அங்கு இருக்கின்றார். பூமி தேவிக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் அங்கு பகவான் தான் முதல் ஆளாக இருப்பார். பூமி பிராட்டிக்காக அத்தனை பாரங்களையும் தவிர்த்து விடுவார் பகவான். பிரளய காலம் வரும்போது தன்னுடைய கர்ப்ப கிரகத்தில் வைத்தே பகவான் பூமியை காத்தருளுகின்றார். எப்போதெல்லாம் அசுரர்களுடைய எண்ணிக்கை பூமியில் அதிகரிக்கின்றதோ அப்போதெல்லாம் பகவான் அவதாரம் ஏற்று கம்சன், துரியோதனன், ராவணன், கும்பகர்ணன் போன்ற அரக்கர்களை அழித்து ஒழிக்கின்றார். ஹிரண்யாட்சனால் பூமி தேவி மறைத்து வைக்கப்பட்டார். அப்போது மறைத்து வைத்த பூமாதேவியை மீட்டெடுக்க பகவான் மகாவிஷ்ணு வராக மூர்த்தியாக அவதாரம் செய்தார். ஹிரண்ய கசிபுவை வதம் செய்வதற்காக தூணில் மறைந்திருந்து வெளிப்பட்டார். வாமன மூர்த்தியாக மூ உலகத்தை அளந்தார். முதலடியாக பூமி பிராட்டியை தான் அளந்தார். இப்படி பூமாதேவியுடன் தான் பகவானுடைய ஒவ்வொரு அவதாரங்களுமே நிகழ்ந்திருக்கின்றது. பூமாதேவியின் மீது கொண்ட ஆசையின் விளைவாகவே பகவான் மண்ணில் பிறந்து பிறந்து அவதார கோலங்களை எடுக்கின்றார். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இந்த பூமியில் உண்டு கழித்தார், நடந்தார், கிடந்தார், அளந்தார், உலக மக்கள் அனைவரையுமே அரவணைத்தார். ஆதிசேஷனில் இருந்தபடியே பூமியை தாங்குகின்றார். பிரளயத்தின் போது பூமியை வாயில் விழுங்கி கருவறையில் வைத்து காப்பாற்றுகின்றார். சரி, இந்த அளவுக்கு பூமாதேவியை பகவான் நேசிக்கிறாங்களா? பகவானுடைய திருமார்பில் எப்போதும் இருப்பது ஸ்ரீதேவி தாயார். அப்போ ஸ்ரீதேவி தாயார் பகவான் மேல கோவப்பட மாட்டாங்களா, இதுக்கு வருத்தப்பட மாட்டாங்களா அப்படின்னு நாம கேட்கலாம். அதை பற்றி ஸ்ரீதேவி தாயார் கூட வருத்தப்படல. அப்படி இருக்க நாம ஏன் வருத்தப்படணும்? அதை பற்றியும் சிந்திக்கணும்ல. உண்மையா சொல்ல போனா எந்த சூழ்நிலையில பகவான் இருந்தாலும் ஸ்ரீதேவி தாயார தன்னுடைய மார்பில் தான் பகவான் வைத்திருக்கின்றார். அப்படி இருக்க ஸ்ரீதேவி தாயாரை வருத்தப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. வருத்தப்பட மாட்டாங்க தானே. ஏன் அப்படின்னா பூமி தாயார பார்க்க அவதாரம் ஏற்றாலும் பகவானுடைய திருமார்பில் இருப்பது ஸ்ரீதேவி தாயார் தான். அதனால ஸ்ரீதேவி தாயாருக்கும் பூதேவி தாயாருக்கும் எந்த பிரச்சனைகளும் கிடையாது. பகவானுடைய சக்திகளாக பகவானுடன் இருக்கின்றார்கள். இந்த வருத்தம், கோபம், தவிப்பு, சோகம் எல்லாமே நமக்குத்தான். நாம் செய்த பாவங்கள், கர்ம வினைகளை எல்லாம் எப்படி போக்கிக் கொள்வது என்று நாம் தான் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த பாவ கர்மங்களை நாம் நீக்குவதற்கு பகவானுடைய திருவடி தாமரைகளை தான் பற்றி கொள்ள வேண்டும். பகவானுடைய திருவடியை பற்றி கொள்பவர்களின் அனைத்து பாவங்களையும் பகவானே போக்கி விடுகின்றார் என்று கீதையில் வாக்கு தருகின்றார். பகவான் யார்? பரம்பொருள். பரம்பொருளை நாம சரணடைகிறோம் அப்படின்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய தீமை குணங்களை போக்கி விடுவார். நாம் செய்த அனைத்து பாவங்களை நீக்கி நமக்குள் பக்தி என்ற சிந்தனையை வளர விடுவார். அதுதான் பகவானுடைய கருணை. பகவானுடைய கருணை வேண்டுமென்றால் நாம் தொடர்ந்து பகவானுடைய நாமங்களை சொல்ல வேண்டும். ஒரு நொடி பகவானை நினைத்தால் போதும், அந்த நொடியே நம்முடைய அனைத்து துன்பங்களும் நீங்கி போகும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.